அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரசியல் களம் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க ரொம்ப வேகமாக மாறுதல் மாறுதலாக வந்து வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா தேர்தல் வருதான், அதனால அப்படி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதுலேருந்து நம்ம பிள்ளைகளுக்கு, அதாவது Naam Tamilar கட்சி பிள்ளைகள் எப்படி இருக்கணும், என்ன செய்ய வேண்டியது இருக்குது, நம்ம எவ்வளோ ஒரு கவனமாக வந்து நம்ம களமாட வேண்டியது இருக்குது, இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இவங்கெல்லாம் என்னென்ன செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே Naam Tamilar கட்சியிலிருந்து பல பேர் வெளியில் போகிறதில்ல. சில பேர் வெளியில் போயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து கட்சியிலேருந்து வந்துட்டோம், நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்களா ஒரு மனசில் ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு வெளியில் போயிடுறாங்க. போனவங்களை பற்றிலாம் ஏன் தம்பி இப்போ வந்து நம்ம ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி என்னோடய அண்ணன்களோ இல்லை என் தம்பிகள் வந்து அண்ணன் விடுங்கண்ணே, இருக்கிறவங்க இருக்கட்டும் போகிறவங்க போகட்டும் அப்படின்ற சில தம்பிகளோ அவங்க வந்து என்னத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க வைக்க வேண்டியதாக இருக்குது, அது வந்து என்னோட கடமையாக நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போகிறவங்களாம் போகட்டும் அப்படின்னு சொன்னால் கூட புரிஞ்சிக்காமல் வந்து போயிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் வந்து நம்ம இந்த பதிவை நம்ம வந்து போட வேண்டிய சூழல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து போகும்போது வந்து நினச்சிக்குவான், நம்ம வந்து மிக சிறப்பாக இருப்போம், வெளியில் போயிட்டோம்னா வந்து நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிலாம் நினச்சிருப்பாங்க. என் தம்பிங்க சில பேர் வந்து அது போல் நினச்சி வேறு கட்சிகள் போனதெல்லாம் ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால அந்த ஒரு பாடத்தை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். அது போல் நினச்சிக்கிட்டு அப்படி இப்படிலாம் போய் அங்கே நின்று பார்க்கும்போது தான் தெரியும், ஒரு அம்மா வந்து வீட்டில் வந்து கண்டிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து நம்மளை வந்து படிக்க சொல்லுது, அம்மா வந்து நம்மளை வந்து திட்டுது, நேரத்துக்கு எந்திரான்னு சொல்லுது, உடற்பயிற்சி பண்ணுறான்னு சொல்லுது, எப்போ அந்த முட்டை வச்சிருக்கேன்டா காலைல எந்திரிச்சு குடுறா அதான்டா உடம்புக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சில பேர் வயல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னா வயலில் போய் காலையில எந்திரிச்சுன்னா வீட்டில் படுத்து கிடக்குறியப்பா, போய் வயலில் போய் காலை வச்சுட்டுவாப்பா, வரப்பில் போய் காலை வைக்கலன்னா என்னடா நீனு அப்படிலாம் சொல்லி திட்டுறாங்கன்னா அது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா காலைல எந்திரிக்க சொல்லு இந்த தாய் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நமக்கு வேணாண்டா, நம்ம வந்து இந்த அம்மாட்ட இருக்கிற நம்ம வந்து வெளியில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ரூம் எடுத்து தங்குற சில பேர் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சில பேர் வந்து வெளியில் போகிற பல பசங்க அது இப்போ தான் இப்போ வந்து சமூகங்களில் அது போல இந்த ஒரு காலகட்டங்கள் ஒரு மாதிரி வந்து போயிட்டுருக்கு இல்லையா? இது போல சமயங்களில் அப்படி உள்ள பசங்களை நம்ம பார்க்குறோம்ல, அவன் வெளியில் போய் உட்காந்தாதான் சார் தெரியும் இங்கே வந்து தாய் வந்து எதுக்கு சொல்லியிருக்கா என்ன சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு காலத்தை தெரியும் பாருங்க. எல்லாம் தெரிகிற சமயத்தில் திருப்பி வந்து அந்த ஒரு பழைய மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து உடல் ஆரோக்கியமோ இல்லை பழைய மாதிரி வந்து அந்த வயசோ இழந்த காலங்கள் எதுவுமே திரும்ப கிடைக்காது. ஒரு உறவுகள்ங்கிறது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, அதை வந்து உடச்சிட்டோம்னு வச்சுங்களேன் ஒட்டு வந்து ரொம்ப கடினமாக போயிடும். அது புரியாமல் வந்து வெளியில் வந்து சில பேர் போய் அங்கே வெளியில் நின்றுக்கிட்டு நம்ம வந்து இருக்கலையே நம்ம வந்து சிறப்பாக வந்துடுவோம் அப்படின்னு நினச்சி வந்தவங்க யாராவது ஒருத்தவங்களை ஒரே ஒரு ஆளை நீங்கள் வந்து உடனே வந்து நம்ம ராஜீவ்காந்தியை வந்து எடுத்து சொல்லக்கூடாது. அவர் வந்து போனதுங்கிறது புரட்சி பண்ணுங்கிறதெல்லாம் போகலை, அவர் எதுக்கு போனாருங்கிறத நான் என் வாயில சொல்லலை. இப்போ போனார், அப்போ இது போல் வந்து இருந்த ஒரு ஆள் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருக்கிறோட பல பேர் வந்து அவர் பின்னாடியே வந்து போனாங்கல்ல நம்ம தம்பிகள்லாம். சில பேர் வந்து மயிலாடுதுறையிலேருந்து கூட போனாங்க. அப்படி போன பசங்கள்லாம் இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். அவன்லாம் அப்படி இருந்த இடத்துல எப்படி இருந்தானா அதே போல் தான் இருப்பான். ஒரு பெரிய சாக்கு மூட்டை, அந்த சாக்கு மூட்டையில் வந்து ஒரு அரிசியை வந்து ஒரே ஒரு அரிசியை வந்து கொட்டி வச்சா எப்படி இருக்குமோ அது போல தான் இருக்கும். நீங்கள் போய் நீங்கள் திமுகவில் சேர்ந்தாலும் சரி, அண்ணா திமுகவில் சேர்ந்தாலும் சரி, ஏன்னா உங்களோட பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய ஆட்கள்னா உங்களோட பெரிய ஆட்கள்னா வந்து அந்த உங்கள்கிட்ட இருக்க தகுதியில் கிடையாது. தகுதின்னு என்ன? அந்த போராட்ட குணம், தமிழ் மேலே உள்ள அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த உண்மையான நேசம், நிலம், மொழி, வளம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த தத்துவம், மண் வளத்தை நாம் காக்கணும், மலை வளத்தை நம்ம காக்கணும், இயற்கையை நம்ம வந்து நேசிக்கணும் அப்படிங்கிற அந்த உங்கள்கிட்டலாம் இருக்குல்ல, அதான் நம்மள்ட்டலாம் இருக்குல்ல, அந்த ஒரு எண்ணங்கள் வந்து அங்கெல்லாம் இருக்காது. இருந்தாலும் செய்ய முடியாது. என்னது நீ பாட்டுக்கு இப்படியே சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ஒன்று வந்து பாருங்களேன். இப்போ வந்து பல பேரை வந்து நம்ம வந்து பிஜேபியில் பார்த்தோம். அப்போது ஒரு தேர்தல் நெருங்குற சமயம் அப்போ பார்த்தீங்கன்னா கூட நம்ம பேரை சொல்ல சங்கடமாக இருக்குது. அந்த அவர் வந்து என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் என்னை வந்து இப்படி சொல்லிவிட்டாரு, நான் அதனால பிஜேபியில் போகிறேன், தலைவர் சொன்ன அளவு தான் நான் தான் இருப்பேன் அப்படிலாம் சொன்னார்ல. இன்னைக்கு அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? அவங்களாம் என்ன ஆனாங்க? சரி, வெளியில் கூட வந்து ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் வந்து சொல்லணும், அதெல்லாம் வந்து காட்டிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு பெரிய தேசிய கட்சியில் இருக்கீங்க. அது என்னது, உலகத்திலேயே பெரிய கட்சியா? உலகத்திலேயே பெரிய கட்சியில் இருக்கீங்க. அதெல்லாம் கூட நினச்சிக்கோங்க. ஒரு பெருமையை கூட சொல்லிக்கலாம். நம்ம வந்து எந்த கட்சியை வந்து குறைச்சி பேசணுங்கிறதுக்காக நம்ம வந்து அதை பேசுகிறதில்ல. அது வந்து அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்களுக்கு பெருமை. என் கட்சி மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப பெருமை. அதான் Naam Tamilar கட்சி மட்டும்தான் எனக்கு பெருமை. அது போல் போன ஐயாலாம் இன்னைக்கு என்ன ஆனாங்கன்னு தெரியல. அதே போல் வந்து பல பேர் போனாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே சொல்கிறேன், அவங்களோட உள்ளத்தில் தேசிய தலைவர் வந்து முழுமையாக நேசிச்சிருந்தாங்க, நேசிச்சாங்க, இப்பயும் நேசிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதோ ஒரு நோக்கத்தில் இங்கேருந்து வெளியில் போயிட்டாங்க. அந்த போயே வந்து நம்மனாச்சும் நல்லா இருப்போம், இங்கே எல்லாம் வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு அடுத்தவங்க சொன்னதை கேட்டு இந்த கேப்பார் பேச்சு கேட்குறதும்பாங்கல்ல, அது போல் கேட்டுட்டு போனவங்க தான். ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் நம்ம அண்ணாமலை இருக்கார்ல, அதாவது சீமானின் அன்பு தம்பி, எனக்கு வந்து நண்பர், இது போல இருக்கிற நம்ம அண்ணாமலை, பிஜேபி அண்ணாமலை இருக்காங்கல்ல, பிஜேபி அண்ணாமலை வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அல்வாவை அழகாக வாழைப்பழத்தை தடவி வாயில வச்சு விட்டுருக்கிறாரு. யாருக்கு? நம்ம தலைவரை நேசிச்சுக்கிட்டு யார் போய் பிஜேபியில் போய் சேர்ந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அண்ணாமலை சூப்பரான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. அந்த பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் வந்து அதை நேற்று எடுத்த பேட்டியா இல்லை இன்னைக்கு எடுத்த பேட்டியா இருந்தாலும் நான் பார்த்தது இப்போ தான் பார்த்தேன். ஒரு 11:30 மணி போல் நான் பார்த்தேன். அந்த பேட்டியில் வந்து அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பல கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. இந்த இப்போ ஒரு நம்ம மு.க. ஸ்டாலின் வந்து பேசுனது எல்லாத்தையும் வந்து கூட அதில் வந்து கேட்குறாங்க. போல மு.க. ஸ்டாலின் வந்து சொன்னாராங்க, பதவி விலகுறேன்னு சொல்லியிருக்கிறாரு, மக்களுக்கு ஒரு தீங்குனா வந்து அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சராகவே நான் வந்து பதவி விலகிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த சுரங்க பிரச்சனை இருக்கு இல்லையா நமக்கு அழகர் கோயிலில், அந்த பிரச்சனைக்கு வந்து டங்ஸ்டன் பிரச்சனைக்கு அது வந்து அவர் பேசியிருக்கிறாரு. மக்களுக்கு ஒரு தீமைனா வந்து முதலமைச்சராக இருக்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்கிறாரு, அதை பற்றி நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மக்களுக்கு ஒரு தீமை அப்படின்னு வந்து அதுக்காக வந்து நான் வந்து பதவி விலகுவேன் அப்படின்னு சொன்னாருன்னா டாஸ்மாகே வந்து தீங்கு தானே, அதுக்காக வந்து ஐயா பதவி விலகிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான கருத்தை அவர் சொன்னாப்ப. அடுத்தது இதில் வந்து வரிசை இப்படி வந்துக்கிட்டே இருக்குல்ல, அது போல் வந்துகிட்டு இருக்கிறதுல கேட்குறாங்க, இப்போ வந்து புலிகள் மீதான தடையை வந்து இந்தியா வந்து திருப்பி வந்து ரினிவல் பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, இது வழக்கமான ஒன்று தானேங்க. அவங்க வந்து முதல்ல மக்களுக்காக வந்து ரொம்ப போராட்ட குணத்தில் நல்லபடியாக வந்து உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த கட்டங்களில் வந்து அவங்க வந்து வேற மாதிரி செயல்களில் இறங்கிட்டாங்க அப்படிங்கும்போது இப்போ இதுதானங்க செய்வாங்க. அப்புறம் என்ன இந்திய அரசு வந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. அப்போதான் எனக்கு தோணுச்சு, இங்கிருந்து வந்து அப்படி முறுக்கிக்கிட்டு போனீங்களப்ப எல்லாம் பிஜேபிக்கு, Naam Tamilar கட்சி வீணு, சீமான் வீணு அப்படிலாம் சொல்லி இங்கே மட்டும்தானே உனக்கான சுதந்திரம் இருந்தது, வேற எங்கே இருந்தது? இங்கே மட்டும்தானே தலைவனை தலைவன் பேச முடியும், வேற எங்கே பேச முடியும்? பல பேர் சொல்றாங்க, இங்கே வந்து மாவீரர் தினம்லாம் மிக சிறப்பாக வந்து நாங்கள் வந்து கொண்டாடணும், நாங்கள் தான் முன்னெடுத்தோம், அது காரணமே நாங்கள் தான், சீமான் கட்சிக்கு இருந்ததே நாங்கள் தான் சொல்றாங்க. ஆனால் இந்த கட்சியிலிருந்து விலக்கியோ இல்லை விலக்கப்பட்டோ வெளியில போனதுக்கப்புறம் எத்தனை மாவீரர் தினம் எடுத்தீங்க, எந்த ஊர்ல எடுத்தீங்க, அதில் எத்தனை லட்சம் பேரை கொண்டாந்து சேர்த்தீங்க, காட்டணுமா இல்லையா? எடுங்க, வேணான்னு சொல்லல. ஒரு மாவீரர் தினம் வைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாலே வேற ஒரு கட்சி ஆட்களை கொண்டாந்து அந்த இடத்துல நிப்பாட்டி இவங்க தான் வந்து நம்ம கட்சிக்காக, அதாவது எங்களுக்காக வந்த ஆட்கள்னு சொல்லி நீங்கள் வந்து காட்டுறீங்க. நம்ம வந்து இது விழாவா வந்து கொண்டாடுறது கிடையாது. எனக்கு எப்படி கண்ணில் வந்து தண்ணி வருதோ, எனக்கு எப்படி வந்து ரத்தம் கொதிக்குதோ, அதே போல் வந்து உங்களுக்கும் இருந்தால் அந்த ஒரு உணர்வு இருந்தால், மானம் இருந்தால், சூடு இருந்தால், சொரணை இருந்தால் நீங்கள் வந்து எடுக்கலாம், மாவீரர் தினம் எடுக்கலாம். அது வந்து எப்படின்னா, நம்ம வந்து யார்கிட்டையாவது அதை காட்டி வரம் பெறத்துக்காக இல்லை, நம்ம உணர்ச்சியை பெருக்கி உரம் ஏற்றுறதுக்காக கூட இல்லை. வீரியம் நமக்கு இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் வந்து மழுங்கி நம்ம போயிடக்கூடாது. சொல்லுவாங்கல்ல, மழுங்க மாடாட்டம் நிற்காதாரான்னு, அது போல் நம்ம போயிடக்கூடாது. இனம், மொழி, வரலாறுல நம்ம என்றைக்குமே வந்து நம்ம அதில் வந்து தீவிரமாக அதை வந்து நம்ம வந்து எப்பவுமே மனசுல ஏற்றி அந்த கொள்கைப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறத முழுமை எந்த இடத்துல இருந்தால் மட்டும் செய்ய முடியும் தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்களோட இருந்தால் தான், Naam Tamilar கட்சியில் இருந்தால் தான் செய்ய முடியும். அதுக்கு பொறுப்பு வேணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ எனக்கெல்லாம் என்ன பொறுப்பு இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை. பொறுப்பாக இருந்தால் போதும், அதெல்லாம் செய்யலாம். இங்கிருந்து எப்பா நீ என்னப்பா வந்து மாவீரர் தினம் என்னப்பா செஞ்ச அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு வந்து கை அடிபட்டுச்சு, எனக்கு என்னோட கதையை சொல்கிறேன் நான், சென்னைக்கு போக முடியல, இங்கே தஞ்சாவூர்லாச்சும் ஒரு முற்றத்துக்குனாச்சும் போகணும்னு பார்த்தா போக முடியல. நின்ன இடத்துலையே ஒரு மெழுகுவர்த்தியை வாங்கி மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த இடத்துல வச்சுட்டு மனதார வந்து நான் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டேன். நான் உயிரோடு இருந்தப்பே இது போல் நிலைக்கு வந்து இருந்துச்சு, என்ன செய்யறேன்னு முடியலையே, என்னால் வந்து தடுக்க கூட முடியலையே. அன்னைக்கு ஒரு சீமான் வந்து இது போல் Naam Tamilar கட்சியில் இன்னைக்கு வச்சிருக்க அந்த தம்பிகள்லாம் அன்னைக்கு வச்சு இல்லையே, நான்லாம் வீதி வீதியாக வந்து நின்னேன்னு சொல்லி அன்னைக்கு நான் அழுது நின்று கேட்டேன் பாருங்க. அதே மன உணர்வோட அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தேன். நின்று முடிச்சுட்டு, ஏன்னா எங்கள் அப்பாவில் வந்து விபத்து அவருக்கு, அதுக்கப்புறம் அவரை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக திருப்பி வந்து என் வீட்டுக்கு போயிட்டேன். தவிர அங்கே போனதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்ட ஒரு ஒருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அதை வந்து என்னோட பேசினவங்களுக்கு தெரியும். ஏன் இதை சொல்கிறோம்னா, இந்த கட்சியை விட்டுட்டு நீங்கள் வேறு எந்த கட்சிக்கு போனாலும் சரி போகலாம், கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்க கூட இருக்காது, நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மனசில் ஒன்று வந்து நல்லா சிந்திச்சு பாருங்கள். எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி இருக்காங்களா, காங்கிரஸ் எம்எல்ஏ, அதான் விளவங்கோடு தொகுதியில் ஜெயிச்சவங்க. அந்த எம்எல்ஏவுக்கே அங்கே வந்து இப்போ என்ன மரியாதை இருக்குது, அவங்கள வந்து இப்போ என்ன பதவி கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நீங்கள் பார்க்கணும். அதே போல தாங்க இங்கேருந்து போய் பல பேர் வந்து வெளியில் போய் ஒன்றுமே இல்லாமல் கடலில் கரைச்ச அந்த பெருங்காய் மாதிரி ஆயிடுறாங்க. அது நீங்கள் வந்து ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், பதவி வேணும், பணம் வேணும் அப்படிலாம் கூட நீங்கள் நினச்சி அதுதாச்சும் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை மாதிரி வந்து மகிழ்கிறதுக்கு ஒரு மகிழ்ச்சி போகிறதுக்கு ஆள் வேறு யாருமே இல்லை. ஆனால் அதையும் கூட உங்களுக்கு கிடைக்காது. இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த கொக்கு தலையில் வந்து வெண்ணெய் வச்சு பிடிக்கிறதுன்னு, அது போல் ஆசையை காட்டி இப்போ சீமான் பேசுகிறெல்லாம் வந்து வீணுப்பா, அதெல்லாம் சரி வருமாப்பா, எங்கிட்டையும் பேசியிருக்கிறாங்க, அது போடலாம், அது போலாம் பேசுவாங்க. ஆனால் அந்த சமயத்தில் யார் ஒருத்தன் கரைஞ்சி போகாமல் நிற்கிறானோ அவன் தான் வந்து களத்துக்கு சரியான ஆளாக நிற்க முடியும். இப்போ அந்த வேலையை தான் வந்து நாங்களாம் செய்துக்கிட்டு இருக்கிறோம் முழுமையாக. இதுக்கப்புறம் இருக்க தம்பிகள் வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த கட்சியை தவிர வேறு எந்த கட்சியுமே இந்த மண்ணுக்கான மக்களுக்கான கட்சி கிடையாது. உறுதியாக நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிறவங்க நீங்கள் பல பேர் சிந்திச்சு பாருங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 1000 வந்து முரண்பாடுகள் இதுக்கப்புறம் கூட வரத்துக்கு உண்டான வாய்ப்பு கூட இருக்கும். ஆனால் அந்த அந்த முரண்பாடெல்லாம் இருந்துச்சுன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அம்மாட்ட வந்து ஒரு சண்டை போட்டுட்டு திருப்பி வந்து வீட்டுக்குள்ளே வருவோம்ல. இப்போ சில பேர் வந்து லவ்வர்கிட்ட வந்து சண்டை போட்டுருவீங்க, சண்டை போட்டு வந்து திருப்பி வந்து அந்த இடத்துல நிற்பீங்க, என்ன என்ன நல்லா இருக்கியா, சரி விடு அப்படின்னு நம்ம வந்து பேசுவோம்ல. அது போல தான் இருக்கணுமே தவிர, நம்ம சொல்லுவாங்கல்ல இந்த சீமானை பழிச்சிட்டு போகிறதெல்லாம் எப்படி தெரியுமா ஆகிடும். ஒரு பழமொழி தான் இப்போ எனக்கு நினப்புக்கு வருது. என்னமோ இந்த வீம்புக்கு வந்து இந்த கல் பிள்ளையாரை வந்து கடிச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடிக்கிறவன் பல்லு தான் போகுமே தவிர அந்த கல் பிள்ளையாருக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லி கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க, எங்கள் ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. அதே போல தான் சீமானனை வந்து குறைக்கலாம், அவர் வந்து குறைத்து விடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வெளியில் போகிறோம், நம்ம வந்து சிறப்பாக வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து ஒன்றுத்துக்குமே ஆகாத ஒரு நிலைமையாக போயிடும். அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து ஒரு சின்ன உதாரணத்தை இன்றைக்கி சொல்கிறேன், நாளைக்கு வந்து அடுத்த வீடியோவில் முழுமையாக சொல்கிறேன். விஜயை வந்து அண்ணன் சீமான் சொல்கிறாங்க என் தம்பி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்த காலங்களில் விஜய்க்கு இருந்த மரியாதை என்ன? வேற யாராவது எதிர்த்து பேசுனாங்களா? ஒன்றும் கிடையாது.
அதே சமயம் அண்ணன் வந்து மேடை ஏறி பேசுறாரு, ஏய் அந்த பக்கம் இல்லை, இல்லாட்டி இந்த பக்கம் இல்லை, நடுப்புறம்னா அடிப்படை செத்துருவன்னு என்னைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் பாருங்க, எவன்லாம் சாரி யார் யாரெல்லாம் எவ்வளோ பேச்சு வந்து விஜய் பேசுகிறாங்கன்னு பாருங்க. ஆனாலும் பட்ட விஜய்க்கு அந்த நிலைமைனா உங்களுக்கு எந்த நிலைமைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. போனவங்க இனிமேல் போகலாம் அப்படின்னு சொல்லி ஆசிலேஷனில் இருக்கிறவங்க தப்பிச்சுக்கோங்க. அதே போல் விஜயதாரணிக்கு என்ன நிலைமை அப்படிங்கிற பார்த்துக்கோங்க, விஜய்க்கு என்ன நிலைமைன்னு பார்த்துக்கோங்க, இங்கேருந்து போனவங்களோட நிலைமை என்னன்னு பார்த்துக்கோங்க, தலைவரை பற்றி வெளியில் போய் பேச முடியுதான்னு பார்த்துக்கோங்க, தலைவரோட அந்த ஒரு அவரோட ஒரு மேன்மை வந்து வெளியில் இருக்கவங்க தெரியுதான்னு பாருங்க, எப்படி வந்து அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு பாருங்க. அண்ணாமலை பேட்டியை முடிஞ்சவங்க எடுத்து பாருங்க. அதை சொல்றத அந்த வீடியோ போட்டேன். என்னைக்கும் சீமானோட இருந்தாலும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.